பழைய டெல்லியில இருக்கிற சாந்தினி சவுக்ல ஜுட்டன் சிங் கோல்கப்பே கடை வச்சிருந்தாரு. அங்க பக்கத்துல இருக்கிற இடத்த சுத்தி பார்க்கறதுக்கு யார் வந்தாலும் சரி, ஜுட்டனோட கடைக்கு போய் கோல்கப்பே சாப்பிடுறது எல்லாருக்கும் வழக்கம்.
சகோதரி சகோதரர்களே, எல்லாரும் வாங்க, இந்த சுட்டன் கடைக்கு வந்து சாப்பிடுங்க. வாங்க வாங்க. ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து சாப்பிடுவீங்க.
ஜுட்டனோட கடைக்கு எந்த ஒரு கஸ்டமர் வந்தாலும் அவங்களுக்கு அவர் ரொம்ப அன்பா பரிமாறுவாரு. ஜுட்டனோட கடையும் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஜோகேந்தர் சிங் அந்த இடத்த சுத்தி பார்க்கறதுக்காக அவங்க குடும்பத்தோட அங்க வந்தாரு. அவங்க அந்த இடத்த விட்டு அவங்க கார்ல திரும்பி போகிற நேரத்துல ஜோகிந்தரோட மனைவி என்ன சொன்னாங்கன்னா, என்னங்க இங்க பாருங்களேன், நான் கேள்விப்பட்டிருக்கேன் இங்க சாந்தினி சவுக்ல ஜுட்டன்ற ஒரு கடையில கோல்கப்பே ரொம்ப ருசியா இருக்குமா. வாங்க நாம போய் அங்க சாப்பிட்டு வரலாம். எல்லாரும் அவங்களோட கார்ல ஜுட்டனோட கடைக்கு வந்து சேர்ந்தாங்க.
அண்ணா, பிளேட் எவ்வளோண்ணா? சார், இருபது ரூபா தான் சார் பிளேட்டு. பத்து கோல்கப்பே கொடுப்பேன் சார். சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க பைசா கொடுத்தா போதும் சார்.
நாலு பிளேட்டு கொடுங்க.
எனக்கு கொடுக்கற கோல்கப்பேல கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியா இருக்கட்டும். அங்கிள், நீங்க எனக்கு கொடுக்கற பிளேட்ல இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுங்க. அங்கிள், என்னோட பிளேட்ல சன்னா ஜாஸ்தியா வைங்க.
அண்ணா, என்னுடைய பிளேட்ல சாதா கோல்கப்பே வைங்க, எனக்கு தண்ணி வேணாம்.
சரி சார்.
கொஞ்ச நேரத்திலேயே குட்டன் எல்லாரும் கேட்டா மாதிரி அவங்க அவங்களுக்கு தேவையான பிளேட்டை ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஜுட்டன் அங்க வர கஸ்டமர் கிட்ட பேசுறத வழக்கமா வச்சுக்கிட்டாரு. ஜுட்டன் பசங்களை பார்த்து கேட்டாரு,
அட சுட்டி பசங்களா, நீங்க எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் ஃபிஃப்த் படிக்கிறேன். நான் சிக்ஸ்த் படிக்கிறேன். ஜோகிந்தர் எப்பெல்லாம் சமயம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அவரு பணக்காரர்னு காமிச்சுப்பாரு.
ரெண்டு பசங்களும் கிறிஸ்டோபர் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறாங்க.
ஐயே சார், என் பொண்ணும் அதுல நாலாவது கிளாஸ் தான் படிக்கிறா.
அவர் சொன்னதை கேட்டதும் ஜோகிந்தர் சிங்குக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு சாதாரண கோல்கப்பை கடை வச்சிருக்கிறவன் தன் பொண்ணை இவ்ளோ பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறானா அப்படின்னு நினைச்சு அவனுக்கு ரொம்ப பொறாமை ஏற்படுது. அண்ணே, ஒரு பாப்படி கொடுங்க.
எனக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்துங்களேன்.
ஜுட்டன் அவங்களுக்கு பாப்படி கொடுத்தாரு. அப்புறம் ஜோகிந்தரோட பிளேட்ல தண்ணிய கொடுக்கும்போது அந்த கோல்கப்பையோட தண்ணி ஜோகிந்தர் சிங்கோட சட்டையில பட்டுடுச்சு.
அடடடடட, இப்படி நடந்துடுச்சே, என்ன மன்னிச்சிருங்க ஐயா. தெரியாம தண்ணி உங்க சட்டு மேல விழுந்துடுச்சு.
எவ்வளோ தைரியம் இருந்தா என் சட்டு மேலேயே தண்ணி ஊத்துவியா? உனக்கு தெரியுமா நான் யாருன்னு?
நான் இந்தியன் கவர்மெண்டோடைய ஸ்வச் பாரத் அதிகாரி. நீ என்னுடைய ஷர்ட்டை துவைச்சு கொடுக்கணும். இதுல இருக்கிற கரையும் நீ தான் எடுத்து கொடுக்கணும்.
அட என்ன சார், இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ கோவப்படுறீங்களே. என்னை மன்னிச்சிருங்க ஐயா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. உங்க ஷர்ட்ல விழுந்த கரைய நான் எப்படியாவது எடுத்து கொடுத்துட்றேன்.
ஆனா ஜோகிந்தர் அவர் சொன்ன எந்த பேச்சையுமே கேட்கல. உடனே அவரோட காரை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அன்னைக்கு ராத்திரி ஜுட்டன் தன்னோட வீட்டுக்கு வந்தபோது அவரோட மனைவி கேக்குறாங்க, அட என்னங்க ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஏன் பக்கத்துல எலுமிச்சை ஜூஸ் கடை போடுவாங்களே பசந்தி, அவங்க இன்னைக்கு வரவே இல்லையா?
இல்ல வரல, அந்த எலுமிச்சை கடை போடுறவங்க இன்னைக்கு வரவே இல்லை.
எல்லா விஷயத்தையும் ஜுட்டன் தன்னோட மனைவி கிட்ட சொல்றாரு. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, அவர் என்ன செஞ்சாலும் சரி, கடவுள் நமக்கு உதவி செய்வாரு. நான் நாளைக்கு காலையில அம்மன் கோயிலுக்கு போய் உங்களுக்காக வேண்டிக்கிட்டு வரேன். மறுநாள் ஜோகிந்தர் அவருடைய மச்சான் நட்டுவ கூட்டிக்கிட்டு ஜுட்டனோட கடைக்கு வராரு. ஜோகிந்தர் நட்டு கிட்ட என்ன சொன்னார்னா,
இங்க பாரு நட்டு, உனக்கு நான் எல்லா சாமானையும் வாங்கி தரேன். நான் சொல்ற மாதிரி நீ ஒரு வேலை செய்யணும். நான் சொல்றத நல்லா கேளு. நீ போய் ஒரு கோல்கப்பே கடைய போடணும். அந்த சுட்டனுடைய பிசினஸ நீ கெடுக்கணும்.
மறுநாள் நட்டு ஜுட்டன் கடைக்கு பக்கத்துல ஒரு கோல்கப்ப கடைய வச்சுக்கிட்டு நிக்கிறாரு. கொஞ்ச நாள்லயே ஜுட்டனோட வருமானம் முதல்ல விட பாதி ஆயிடுச்சு. ஒரு நாள் ராத்திரி ஜுட்டன் அவங்க வீட்டுக்கு போய் அவரோட மனைவி கிட்ட சொல்றாரு,
இப்போ எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நான் என்ன பண்றது? என்னுடைய வருமானம் கம்மியாகிட்டே போகுது. ஸ்கூல்ல என்னுடைய பொண்ணை எப்படிதான் நான் படிக்க வைக்கிறது?
நீங்க கவலைப்படாதீங்க, இப்ப ஒரு மாசம் தானே ஆச்சு, நாம இன்னும் உழைக்கலாங்க. நம்ம கடையில கோல்கப்பேவ இன்னும் ருசியா செய்யலாங்க. அந்த நட்டுவும் எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம முன்னாடி நின்னுகிட்டே இருப்பான். நாம நம்ம பிசினஸ்ல கவனமா இருக்கணும். அப்பதான் நாம ஜெயிக்க முடியும், அந்த நட்டோட முகத்திலயும் கரி பூச முடியும். நட்டு ஜோவிந்தர் வீட்டுக்கு போய் எல்லா விஷயத்தையும் சொல்றான்.
நம்ம கடைய நடத்த முடியலன்னா அந்த கடைய நாம மூட வேண்டியதா இருக்கும். அதனால நீ என்ன பண்றீன்னா சேர் வாங்கி போடு. அதே மாதிரி வண்ண வண்ண விளக்குகளை போடு. அதே மாதிரி ஒரு ரிசப்ஷனிஸ்டையும் போடு. அதுக்கப்புறம் எல்லாரும் வருவாங்க.
ஆமா ஐயா, நீங்க சொல்றதெல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்க சொன்ன மாதிரியே நான் இப்போ அந்த வேலையை செஞ்சிடுறேன்.
ஜோவிந்தர் நிறைய பணம் செலவு பண்ணி ஜுட்டன் கடைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கடைய விலைக்கு வாங்குறாரு. அந்த கடையில ரொம்ப வசதியான சேர், அப்புறம் விதவிதமான லைட்ஸ், அதுவும் இல்லாம ஒரு ரிசப்ஷனிஸ்டும் வைக்கிறாரு. நட்டு கடைக்கு வர கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வெளியில வந்து என்ன பேசிக்கிறாங்கன்னா,
இந்த கடையில் ரிசப்ஷனிஸ்ட் நல்லா இருக்குது, ஆனால் கடையில் கோல்கப்பே நல்லாவே இல்லையா. வாழ்க்கையில் நான் சாப்பிட்டதே இல்லை.
நிறைய நாட்கள் போனதுக்கு அப்புறம் நட்டுவோட கடை காலியாவே இருக்கு.
ஒரு நாள் ராத்திரி ஜோவிந்தரும் நட்டுவும் அவங்க கடையில உட்காந்து பேசிக்கிறாங்க. ரொம்ப கவலையா இருக்கறாங்க. ஜுட்டன் தன்னுடைய வேலைய முடிச்சிட்டு அவங்களோட கடைக்கு போறாரு. ஜோவிந்தர் கிட்ட சொல்றாரு,
ஐயா, இந்த மாதிரி கடையை நடத்தினா உங்களால பிசினஸ் பண்ணவே முடியாது. நான் ஏன் சொல்ல வரேன்னா, நல்லா இருக்கிற சரக்க போடணும். அப்பதான் இந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அப்பதான் உங்க கடை நல்லா ஓடும் ஐயா. இது உங்களுக்கு புரியாம நீங்க இந்த கடையை இங்க போட்டிருக்கீங்க.
நீ சரியாதான் சொன்ன சுட்டன். நீ உன்னுடைய பொண்ணை இவ்வளோ பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன்னு சொன்ன உடனே எனக்கு பொறாம வந்துடுச்சு. நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுடு. நான் இந்த மாதிரி கெட்ட வேலைய செஞ்சிருக்கவே கூடாது. இப்ப நான் ரியலைஸ் ஆயிட்டேன், சின்ன பிசினஸா இருந்தாலும் நடத்துறது ரொம்ப கஷ்டம்னு. படிக்கிறதுல உங்க பொண்ணா இருந்தான்னா என் பொண்ணா இருந்தான்னா அவங்க நல்லா படிக்கணும். அதுதான் எல்லாருக்குமே நல்ல விஷயம்.
ஜோகிந்தர் அந்த கடைய மூடிட்டு நட்டுவ கூட்டிக்கிட்டு அந்த இடத்த விட்டே அவர் போயிடுறாரு. இப்ப ஜுட்டனோட கடை மறுபடியும் நல்லபடியா போக ஆரம்பிச்சது. ஜக்குங்கிறவரு ஒரு நியாயமான நேர்மையான ஒரு உழைப்பாளி. ஆனா அவரு ரொம்ப ஏழ்மையானவரு. அவரு ஒரு குடிசையில தன்னோட மனைவி கௌரி கூட தன்னுடைய வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. வீட்ல அரிசி தீர்ந்து போச்சு. நாளைக்கு சாப்பாட்டுக்கு நான் என்னங்க செய்யறது? அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு பணக்கார பொம்பளை எப்பவுமே அவங்க ஏழ்மைய வச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பா.
நீங்க என்ன இப்படி எல்லாம் சாப்பாடு சாப்பிடுறீங்க? எங்க வீட்ல இருக்கிற மாடு கூட இத சாப்பிடாது.
அவங்க இப்படி பேசிட்டு போறத நினைச்சு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
நான் காட்டுக்கு போய் கட்டைகளை கொண்டு வரேன். நீ மார்க்கெட்டுக்கு அதை கொண்டு போய் வித்து காசு கொண்டு வந்தீன்னா மளிகை சாமான வாங்கிக்கலாம்.
ஜக்கு காட்டுக்கு போனாரு. கொஞ்சம் கொஞ்சமா விறக வெட்டி சேகரிச்சு வச்சாரு. அவரு ஒரு பெரிய மரத்துல இருக்கிற விழுதுகளை வெட்டுறதுக்காக போனாரு. வெட்டுறதுக்கு கோடாலிய ஓங்கும் போது அப்போ அவருக்கு ஒரு குரல் கேட்டுச்சு.
என்ன வெட்டாதீங்க, என்ன வெட்டாதீங்க, என்ன வெட்டாதீங்க.
இது யாருடைய குரலு? யார் இருக்காங்க அங்க?
நான் தான் உன் முன்னாடி நிக்கிற இந்த மரம்தான்.
அந்த மரம் பேசுறத கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஜக்கு அந்த மரத்துக்கிட்ட என்ன சொன்னாருன்னா, ஒருவேளை நான் உன்னை வெட்டாம போனா சந்தைக்கு போய் நான் எதை விக்க முடியும்? அவர் கையில அரிசி வாங்குறதுக்கு கூட காசு இல்ல அப்படின்னு சொன்னாரு.
நான் ஒரு மாயா மரம். நான் உன்னுடைய தேவைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பேன். நீ உனக்கு என்ன வேணும்னு கேட்டா அதை நான் கொடுப்பேன்.
மரம் அப்படி சொன்னதும் கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த இடத்துல நிறைய அரிசி, பருப்பு, மாவு இதெல்லாம் வந்துடுச்சு. அத பார்த்ததும் ஜக்குக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி மாயா மரமே, நீ எனக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்துட்ட.
ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை சாமான பார்த்து கௌரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. <laughs> இனிமே நாம பட்னியா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. அந்த சமயம் பக்கத்து வீட்டுக்காரி வந்தா. அங்க இருக்கிற பொருட்களை பார்த்துட்டு
ம், இவ்வளவு சாமான்களா? அதுவும் இந்த ஏழைங்க கிட்ட.
பக்கத்து வீட்டுக்காரி அந்த கௌரி கிட்ட தன்னோட பையனுக்கு பிறந்த நாள்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டா.
சாயங்காலம் நடக்க போற பார்ட்டில ஏதாவது கிழிஞ்சு போன புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு வந்துடாத.
ஆனா கௌரி கிட்ட பாவம் நல்லதா ஒரு புடவை கூட இல்ல. அதனால அவ ரொம்ப சோகமாகி அழ ஆரம்பிச்சிட்டா.
ம், அழுவாத கௌரி.
கவலையில இருக்கிற இந்த ஜக்கு புது சேலை வாங்கறதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்படி யோசிச்சுக்கிட்டே அவரு காட்டுக்கு போனாரு. அந்த மந்திர மரம் அவரை பார்த்து எதுக்கு இவ்ளோ சோகமா இருக்கேன்னு கேட்டுச்சு.
என் மனைவி கிட்ட ஒரு நல்ல புடவை கூட இல்ல. நான் அவளுக்கு நல்ல புடவைய கொண்டு வந்து எங்கேருந்து கொடுக்கறது?
ஓ, இவ்வளவுதானா? நீ என்ன வேணும்னு கேட்டாலும் அது உனக்கு கிடைக்கும்.
அந்த மந்திர மரம் இப்படி சொன்னதும் அந்த இடத்துல ஒரு புது புடவை வந்துச்சு. ஜக்கு அந்த புது புடவைய பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவர் அந்த மரத்துக்கு தன்னோட நன்றிய சொல்லிட்டு அந்த புடவைய தன் கையில எடுத்துக்கிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. புது புடவைய பார்த்ததும் கௌரிக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த புது புடவைய கட்டிக்கிட்டு அவ ஜக்கு கூட சேர்ந்து பக்கத்து வீட்டுல நடக்கிற பார்ட்டிக்கும் போனா. கௌரி அழகான புடவை கட்டியிருக்கிறத பார்த்துட்டு அந்த பார்ட்டிக்கு வந்த எல்லா விருந்தாளிகளும் கௌரிய பாராட்டுனாங்க.
இந்த புடவையில பாக்கறதுக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
கௌரிய எல்லாரும் பாராட்டுறத பார்த்து அந்த பக்கத்து வீட்டுக்காரிக்கு பொறாம ஜாஸ்தி ஆயிடுச்சு.
நான் என்ன நினைச்சேன்னா, எல்லாரும் இவங்களோட ஏழ்மைய பார்த்து எல்லாரும் அவளை கிண்டல் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இவங்க எல்லாரும் என்னடனா இவள பாராட்டிக்கிட்டு இருக்காங்க.
பொறாம பிடிச்ச அந்த பக்கத்து வீட்டுக்காரி அவளோட தங்க வளையல மறைச்சு வச்சுட்டா. அப்புறம் கௌரி தான் அந்த தங்க வளையல திருடிட்டான்னு பழி அவ மேல போட்டுட்டா. அது மட்டும் இல்லாம எல்லார் முன்னாடியும் அவள அவமானப்படுத்தி பேசுனா.
பாருங்க பாருங்க, இந்த கௌரி என்னுடைய வளையல திருடிட்டா.
கௌரிக்கு ஏற்பட்ட அவமானத்தை நினைச்சு ஜக்கு ரொம்ப வருத்தப்பட்டாரு. அவ்ளோ விலையுயர்ந்த வளையல நம்மளால எப்படி திருப்பி கொடுக்க முடியும்? வருத்தத்தோட காட்டுக்கு போய் ஜக்கு அந்த மந்திர மரத்துக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. அழுதுட்டு சொன்னாரு.
அ- அவ்வளோ விலை உயர்ந்த வளையலை நான் எங்கேருந்து கொண்டு வந்து கொடுப்பேன்?
அந்த மரம் சிரிச்சது. அப்புறம் சொல்லுச்சு, அட இதுதான் விஷயமா? உனக்கு என்ன தேவையோ நிச்சயம் அது கிடைக்கும். அப்புறம் அந்த இடத்துல ரெண்டு அழகான தங்க வளையல் வந்துச்சு. அத பார்த்துட்டு ஜக்கு சந்தோஷத்துல அப்படியே குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மறுபடியும் அந்த மரத்துக்கிட்ட ஜக்கு என்ன பண்ணாருன்னா, உதவி செஞ்சதுக்காக தன்னோட நன்றிய சொன்னாரு. அந்த வளையல எடுத்துக்கிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஜக்குவும் கௌரியும் பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட அந்த வளையல கொடுத்தாங்க.
எங்களால தப்பு நடந்து போச்சு. இதோ உங்களுடைய வளையல்.
அந்த வளையல பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்காரி பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டா.
ம், நான் என்னுடைய வளையல எப்பவோ ஒளிச்சு வச்சுட்டேனே, அப்புறம் எப்படி இந்த ஏழைங்க கிட்ட இந்த வளையல் கிடைச்சிருக்கோம்? ஏதோ ரகசியம் இருக்கு, அத நாம எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்.
கௌரி ஜக்கு கிட்ட கேட்டா, தங்க வளையல்களை நீங்க எங்கிருந்து எப்படி வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டா.
அ, காட்டுல ஒரு மாயா மரம் இருக்கு. அதுதான் எனக்கு இந்த வளையலை கொடுத்தது. அந்த புடவை, அந்த மளிகை சாமான கூட மரம் தான் கொடுத்தது.
ஜக்கு சொன்னது எல்லாத்தையும் அந்த பக்கத்து வீட்டுக்காரி கேட்டுட்டா.
அப்படியா? இதுதான் ரகசியமா? அப்படின்னா நானும் அந்த மந்திர மரத்துக்கிட்ட தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் எல்லாத்தையும் கேட்டு அதுகிட்ட இருந்து வாங்கி ரொம்ப பெரிய பணக்காரியா ஆயிடுவேன்.
மறுநாள் அந்த ஜக்குவ பின்தொடர்ந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரி போனா. அந்த மரம் கிட்ட வரைக்கும் போயிட்டா. அந்த இடத்துல ஜக்கு அந்த மரத்துக்கிட்ட பேசுறது எல்லாத்தையுமே அவ தூரமா நின்னு கவனிச்சா. ஜக்கு அந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறம் அந்த பக்கத்து வீட்டுக்காரி அந்த மரத்துக்கிட்ட போனா.
மந்திர மரமே, இங்க பாரு, நான் கேக்குறது எல்லாத்தையும் உடனே நீ கொடுத்தாகணும்.
அப்படி அவ கேட்ட உடனே அந்த மரம் என்ன பண்ணுச்சுன்னா, அவ கேட்ட மாதிரி தங்க நெக்லஸ அந்த இடத்துல கொடுத்துச்சு. பக்கத்து வீட்டுக்காரி இத பார்த்துட்டு சந்தோஷத்துல பைத்தியமாயிட்டா. ஆனா அந்த நெக்லஸ் அவ கழுத்துல போட்ட உடனேயே அந்த நெக்லஸ் பாம்பா மாறிடுச்சு. அவ அந்த பாம்ப பார்த்துட்டு பயந்து கத்த ஆரம்பிச்சிட்டா. அவ அந்த பாம்ப கழுத்துல இருந்து தூக்கி போட்டுட்டா. அப்புறம் அவ அந்த மந்திர மரத்தை பார்த்து கேட்டா, எதுக்காக பாம்ப கொடுத்தேன்னு. ஆனா ஜக்குக்கு மட்டும் அவர் ஆசைப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் கொடுத்தேன்னு கேட்டா. அதுக்கு அந்த மரம் என்ன சொல்லுச்சுன்னா, ஜக்கு பாவம், அவருக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் கேட்டாரு, அது அவருக்கு ரொம்ப அவசியமான பொருட்கள்னு சொல்லுச்சு. ஆனா பக்கத்து வீட்டுக்காரி பேராசைப்பட்டு பொருட்களை கேட்க ஆரம்பிச்சிட்ட, பேராசை பெரும் நஷ்டங்கிற மாதிரி உனக்கு பாம்ப கொடுத்தேன்னு சொல்லுச்சு. இத கேட்டதுக்கு அப்புறம் அந்த பக்கத்து வீட்டுக்காரி ரொம்ப கோவமாயிட்டா.
நான் உன்னை எரிக்க போறேன்.
பக்கத்து வீட்டுக்காரி என்ன பண்ணான்னா, நெருப்பு எடுத்துட்டு வந்து அந்த மரத்தை எரிக்கிறதுக்காக முயற்சி பண்ணா. ஆனா அந்த மரம் எரியவே இல்ல. அதுக்கு பதிலா பக்கத்து வீட்டுக்காரி கட்டியிருந்த சேலையில நெருப்பு எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அவ தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இங்கேயும் அங்கேயும் பயந்து ஓட ஆரம்பிச்சா. அப்துல் மியாவோட மரணத்துக்கு அப்புறம் அவருடைய மூணு குழந்தைங்களும் அனாதையாயிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு அப்பாவோட ஆதரவு இல்லாம போயிடுச்சு. இனிமே என்ன ஆகுமோ? நம்ம குடும்பத்தை எப்படி நடத்துறது? ரெண்டு வயசு வந்த பொண்ணுங்க இருக்காங்க, கல்யாணம் வேற பண்ணணும். அல்லா கருணை காட்டுங்க அல்லா.
அம்மா, இப்ப நாங்க தான் வெளியில போய் வேலை செய்யணுமா?
ஆனா உன்னால என்ன வேலை பண்ண முடியும்?
எனக்கு ஒரே ஒரு வேலை தான் நல்லா செய்ய தெரியும், சமைக்கிற வேலை. நாம ஏன் ஒரு பிரியாணி சென்டர் ஓபன் பண்ணக்கூடாது?
ஆனா அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுமே.
பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, என்கிட்ட கொஞ்சம் நகைங்க இருக்கு. ஒரு முறை எல்லாமே சரியாயிடுச்சுன்னா நீங்க எல்லாம் சேர்ந்து இதை திருப்பிடுங்க.
ஆனா அம்மா, அப்பா இத உங்களுக்காக வாங்கி கொடுத்தது.
கண்ணா, எனக்கு இந்த நகையை விட முக்கியம் நீங்க தான். இந்த நகையில என்ன இருக்கு, அதை மறுபடியும் கூட வாங்கிக்கலாம்.
சரிங்கம்மா.
ஷிஃபானி அவங்க அம்மாவோட நகைகளை வாங்கிக்கிட்டா. அப்புறம் அதை அடகு வச்சு அதுல அவளுக்கு இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சது. அந்த பணத்துல அவங்க சின்னதா ஒரு வண்டி கடை வாங்கினாங்க. அப்புறம் அண்ணன் தங்கைங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த கடையில வேலை செஞ்சாங்க.
வாங்க வாங்க, சுட சுட பிரியாணி தயாரா இருக்கு. ஒரு தடவை சாப்பிட்டா மறுபடியும் சாப்பிட தோணும். சீக்கிரம் வாங்க, சுட சுட பிரியாணி முடிய போகுது.
நிறைய பேர் அவங்க கடை பிரியாணிய சாப்பிட்டாங்க. அப்புறம் எல்லாருக்கும் அந்த பிரியாணி பிடிச்சிருச்சு.
வாவ், பிரியாணி ரொம்ப அற்புதமா இருக்கு. இவ்வளவு சுவையான பிரியாணி இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லப்பா.
ஆமா ஆமா, பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி அண்ணே. இது எங்க அம்மாவோட ரெசிபி, எங்க அம்மாவோட ஸ்பெஷல் பிரியாணி.
ரொம்ப நல்லா இருக்கு.
அப்புறம் மெல்ல மெல்ல அவங்க பிரியாணி கடை நல்லபடியா ஓடுச்சு. இப்ப ஜனங்க கூட்டமா வர ஆரம்பிச்சாங்க.
எனக்கு ரெண்டு பிரியாணி பார்சல் கொடுமா.
ஆ சரிங்க.
எனக்கும் ரெண்டுமா.
இப்ப நதீனுக்கு ஜனங்களை சத்தம் போட்டு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்ல. கடையில அவ்வளோ கூட்டமா நின்னுட்டு இருந்தாங்க. அண்ணன் தங்கைங்க மூணு பேரும் சேர்ந்து ஆர்டரை கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
இந்தாங்க உங்களோட ஆர்டர்.
இது உங்களுது.
இது உங்களோடது.
ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஷிஃபா சம்பாரிச்ச பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்தா.
இந்தாங்கம்மா, இந்த மாசத்தோட லாபம் இருபதாயிரம் ரூபாய்.
என்ன
ஆமாமா, உண்மைதான், இருபதாயிரம் ரூபாய்.
இவ்வளவு பணமா?
நாம செய்யற பிரியாணி ஜனங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. எப்பவும் கடையில கஸ்டமர் கூட்டம் நிறைஞ்சிருக்குது.
யா அல்லாஹ், உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். நீ என்னோட குழந்தைங்கள அவங்க வேலையில வெற்றி அடைய வச்சுட்ட, ரொம்ப நன்றி.
அம்மா, அடுத்த மாசமே உங்களோட நகை எல்லாத்தையும் திருப்பிடலாம்.
இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு ஷிஃபாவோட குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா முதல் தடவையா அவங்க வீட்ல ஏதோ நல்லது நடக்க ஆரம்பிச்சது. அவங்க மூணு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாங்க. இரவு பகல்னு பார்க்காம மூணு பேரும் கடினமா உழைச்சாங்க.
இதெல்லாம் நம்ம மூணு பேருக்குள்ளேயும் இருக்கிற ஒற்றுமையால தான் நடக்குது. உண்மைதான்க்கா.
அப்புறம் நாமளும் எப்பவும் இப்படியே இருப்போம்.
ஆமா, எப்பவும்.
சில மாசங்கள்ல மூணு பேரும் வண்டி கடையில இருந்து ஹோட்டலுக்கு வந்தாங்க. நதீம் கவுண்டர்ல உட்கார்ந்திருந்தான். ஷிஃபாவும் சனாவும் பிரியாணி சமைப்பாங்க.
நதீம் தம்பி, அதே சுவையோட இருக்கு, வண்டி கடை மாதிரியே. நிச்சயமா இதுதானே எங்க அம்மாவுடைய ரெசிபி. அண்ணா, இந்த டேஸ்ட் எப்பவும் மாறாதுண்ணே.
ஜனங்க எப்பவும் அவங்க பிரியாணியோட டேஸ்ட்டை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. மெல்ல மெல்ல இவங்களுக்கு பார்ட்டியோட கேட்டரிங் கான்ட்ராக்டும் கிடைக்க ஆரம்பிச்சது.
தம்பி, நாளைக்கு வீட்டுல ஒரு பார்ட்டி இருக்குப்பா. நூறு பேருக்கு பிரியாணி வேணும். நிச்சயமாங்க, நாளைக்கு கிடைச்சிரும். ஆனா அதே சுவையோட இருக்கணும். இங்க சாப்பிடுறோமே அதே மாதிரி இருக்கணும். நிச்சயமா அதே சுவையோட இருக்கும். நீங்க கொஞ்சம் கூட கவலைப்படாம ஆர்டர் கொடுத்துட்டு போங்க.
அண்ணன் தங்கைங்க மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதாவது அவங்களோட பிஸ்னஸ் பெருசா வளர்ந்துகிட்டே போச்சு. அப்புறம் ஒரு நாள்
என்னாச்சு, இந்த ஆர்டர் இன்னும் போகல?
காகி சாரோட வீட்டுல நிக்கா, ஆனா ஏதோ காரணத்தினால அந்த நிக்கா நின்னு போச்சு. இப்போ அந்த சாப்பாடு அங்க போகாது.
யா அல்லா, ரொம்ப பாவம் அவங்க. நீ ஒரு வேலை செய்யி, இத ஏழைங்களுக்கு கொடுத்துரு. நம்ம காதி ஐயாவை எல்லாரும் வாழ்த்தட்டும்.
சரிம்மா.
தன்னோட பெரிய அக்கா சொன்னதுனால நதீம் பிரியாணி எல்லாத்தையும் ஃபக்கீருங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தான். ஆனா அவனுக்கு மனசு இல்ல. அவன் ஹோட்டலுக்கு திரும்பி வந்தப்ப சனா அங்க நின்னுட்டு இருந்தா.
ஆப்பா எங்க?
அவ வீட்டுக்கு போயிருக்கா.
எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. ஆப்பா எதுக்காக இவ்வளவு பிரியாணிய ஏழைங்களுக்கு கொடுக்க சொன்னாங்கன்னு தெரியல.
நீ என்ன சொல்ற?
சனா, இன்னைக்கு காஜி சார் வீட்டுல நிக்கா இருந்தது. அவர் முன்னூறு பேருக்கு பிரியாணி ஆர்டர் கொடுத்திருந்தாரு. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வீட்டு நிக்கா நின்னு போச்சு. இப்போ பிரியாணியும் நின்னு போச்சு. நான் அந்த பிரியாணியை வித்துடலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஆப்பா பிரியாணியை ஏழைகளுக்கு கொடுத்துட சொல்லி சொன்னா. இது சரியான முடிவு கிடையாது. அந்த பிரியாணியை வச்சு நாம பணம் சம்பாரிச்சிருக்கலாம்ல.
ஆமா, நிச்சயமா. நம்ம அக்காவுக்கு ரொம்பவே இலகிய மனசு. அதனால அவங்க யோசிச்சிருப்பாங்க, நமக்கு தான் பிரியாணிக்கு காசு கிடைச்சிருச்சே, நாம ஏன் பிரியாணியை ஏழைங்களுக்கு கொடுக்க கூடாது? ஆனா அது ரெட்டிப்பா வரக்கூடிய லாபத்தை நினைச்சிருக்க மாட்டாங்க.
இருக்கலாம் தான்.
அப்பதான் ஷிஃபா அங்க வந்தா. சனாவும் நதீமும் அவங்க பேசிட்டு இருந்ததை நிறுத்திட்டாங்க.
பிரியாணியை ஏழைங்களுக்கு கொடுத்துட்டல?
ஆ ஆ கொடுத்துட்டேன்.
காதி சாருக்கு அவங்களோட ஆசிர்வாதம் கிடைக்கட்டும். அவருக்கு அவங்களோட ஆசிர்வாதம் ரொம்ப அவசியம்.
கண்டிப்பா.
சனாவும் நதீமும் அவங்க அக்காவோட முடிவுல அவங்களுக்கு கொஞ்சமும் உடன்பாடு இல்ல. இருந்தும் அவங்களோட பிசினஸ் நடந்துகிட்டே இருந்தது. அவங்களுக்கு இன்னும் பெரிய பெரிய ஆர்டர்ஸ் கிடைச்சது. அவங்களோட ஹோட்டலும் நல்லபடியா நடந்துட்டு இருந்தது. சில மாசங்களுக்கு அப்புறம் இன்னும் ஒரு ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு.
நதீம், அன்சாரியோட ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு. நீ இந்த பிரியாணியை எடுத்துட்டு போய் ஏழைங்களுக்கு கொடுத்துரு.
சரி அப்பா.
நதீம் சரின்னு ஒத்துக்கிட்டான். ஆனா அவனுக்கு மனசு வரல. பெரியவ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா சனாவும் நதீமும் பேசிட்டு இருந்தாங்க.
நாம இந்த பிரியாணியை விற்க கூடாதா?
இப்ப ராத்திரி பத்து மணி ஆயிடுச்சே. கஸ்டமர்ஸ் வந்தாலும் இப்ப வரலாம். ஒரு வேலை பண்ணுவோம், இத உள்ள வச்சிடுவோம். காலையில முதல்ல இத வித்துடுவோம்.
ஆ ஆ இதுதான் சரி.
அண்ணனும் தங்கையும் சேர்ந்து அந்த பிரியாணியை மறைச்சிட்டாங்க. மறுநாள் அவங்க முதல்ல அந்த பிரியாணியை வித்தாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதாவது லாபம் ரெண்டு மடங்கா கிடைக்குதுன்னு. அப்புறம் ஷிஃபாக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. அப்புறம் என்ன, எப்போது ஏதாவது ஆர்டர் கேன்சல் ஆனா மறுநாள் அந்த பிரியாணிய சனாவும் நதீமும் ஹோட்டல்ல விற்க ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் பல மாசங்களா நடந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் இந்த பழைய பிரியாணி ஒரு ரெகுலர் கஸ்டமரோட பிளேட்டுக்கு வந்தது.
தம்பி நதீம், ஏதோ தப்பா இருக்கே, பிரியாணியில அந்த ருசி இல்லையேப்பா. அப்படி எப்படி நடக்கும்? நாங்க எப்பவும் போல அதே மாதிரி தானே பிரியாணியை செய்யறோம். சரிப்பா.
மெல்ல மெல்ல கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் பிரியாணி டேஸ்ட் மாறுறது புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு அந்த சுவை பிடிக்கவே இல்லை. திடீர்னு அவங்க ஹோட்டலுக்கு வர கஸ்டமர்ஸ் குறைஞ்சிட்டாங்க. அப்பதான் சிஃபா யோசிக்க ஆரம்பிச்சா.
திடீர்னு என்ன ஆச்சு? நம்ம கஸ்டமர்ஸ் ஏன் வர்றதில்ல? இப்படி போச்சுன்னா கடையை எப்படி நடத்துறது?
நதீம்க்கு அவனோட தவறுகள் புரிய ஆரம்பிச்சது. அவன் தன்னோட அப்பா முன்னாடி அழ ஆரம்பிச்சான்.
எல்லாம் என் தப்பு தான். நானும் சனா அக்காவும் சேர்ந்து பழைய பிரியாணியை கஸ்டமருக்கு கொடுத்தோம்.
நீ என்ன சொல்ற?
நதீம் தன்னோட ஆப்பாக்கு முன்னாடி அவன் செஞ்ச தவறுகளை ஒத்துக்கிட்டான்.
என்ன காரியம் பண்ணிருக்க நீ? அதிகமான லாபம் வேணும்ன்றதுக்காக பிசினஸையே கெடுத்துட்டியே. நாம எப்படி மறுபடியும் நம்ம கஸ்டமர்ஸ கொண்டு வர்றது? எங்களை மன்னிச்சிடு ஆப்பா.
எங்களுக்கு தெரியாது இப்படியெல்லாம் நடக்கும்னு.
உன்னோட பேராசை எல்லாத்தையுமே கெடுத்துருச்சு.
மூணு பேரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க, இப்போ என்ன பண்றதுன்னு. அப்புறம் மறுநாள் ஷிஃபாவுக்கு ஒரு வழி கிடைச்சது.
ஷிஃபா ஒரு போர்டு எழுதி போட்டா, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க செஞ்ச தப்பால நீங்க எல்லாரும் பழைய பிரியாணி சாப்பிட விடதாயிடுச்சு. நாங்க அதுக்கு வெக்கப்படுறோம். அதனால அடுத்த ஒரு வாரத்துக்கு நாங்க எல்லாருக்கும் ஃப்ரீயா பிரியாணி கொடுக்கறோம். இந்த போர்டை ஷிஃபா ஹோட்டலுக்கு வெளியில போட்டா. கஸ்டமர்ஸ் போர்டை படிச்சாங்க. அவங்க ஃப்ரீ பிரியாணி சாப்பிட்றதுக்கு எல்லாரும் ஹோட்டலுக்கு வந்தாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு முறை அவங்களுக்கு அந்த சுவையான பிரியாணி பிடிக்க ஆரம்பிச்சது.
இது அப்படியே பழைய டேஸ்ட்ல இருக்கு.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு.
ஒரு வாரத்துக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயா பிரியாணி கொடுக்க விடுதாயிடுச்சு. ஆனா அவங்களோட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைச்சது. அவங்களோட கஸ்டமர்ஸ் திரும்பி வந்துட்டாங்க. அப்புறம் சனாவுக்கும் நதீமுக்கும் புரிஞ்சு போச்சு, அதாவது பேராசைப்படுறது ரொம்ப தப்புன்னு. மறுபடியும் ஒரு முறை அம்மியோட பிரியாணி ஃபேமஸ் ஆச்சு.